NEWS PM நேயர்களுக்கு வணக்கம். கும்மிடிப்பூண்டியில் காவல்துறை சார்பில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பேரணியாக சென்றனர். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியில் காவல்துறை சார்பில் சாலை பாதுகாப்பு மற்றும் போதைப் பொருள் பற்றிய விழிப்புணர்வு பேரணி கும்மிடிப்பூண்டி பஜார் வீதியில் நடைபெற்றது. விழிப்புணர்வு பேரணியில் பள்ளி, கல்லூரி மாணவர்கள் சுமார் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கும்மிடிப்பூண்டி பஜார் வீதியில் ஊர்வலமாக சென்று பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். திருவள்ளூர் மாவட்ட கண்காணிப்பாளர் சீனிவாச பெருமாள் அறிவுறுத்தலின்படி கும்மிடிப்பூண்டி துணை கண்காணிப்பாளர் ஜெயஸ்ரீ தலைமையில் கும்மிடிப்பூண்டி உட்கோட்ட அனைத்து காவலர்கள் ஒருங்கிணைந்து விழிப்புணர்வு பேரணியை நடத்தினர். தலைக்கவசம் அணிவது மற்றும் போதைப்பொருள் பயன்பாட்டை தவிர்ப்பது உள்ளிட்ட பல்வேறு விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தி மாணவர்கள் கும்மிடிப்பூண்டியில் உள்ள அனைத்து வீதிகள் வழியாக விழிப்புணர்வு ஊர்வலம் வந்தனர். இது பொதுமக்களிடையே பெரும் விழிப்புணர்வை ஏற்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு தலைக்கவசம் அணிவதின் அவசியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கும்மிடிப்பூண்டி பஜார் வீதியில் உள்ள அனைத்து வாகன ஓட்டிகளுக்கும் டிஎஸ்பி ஜெயஸ்ரீ இலவசமாக தலைக்கவசங்கள் வழங்கினார். கும்மிடிப்பூண்டி பஜார் வீதியில் 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்திய நிகழ்வு பொதுமக்களிடையே பெரும் விழிப்புணர்வை ஏற்படுத்தியது.
போதைப் பொருள் தடுப்பு விழிப்புணர்வு கேம்பெயின் மற்றும் ஹெல்மெட் அணிதல் சம்பந்தமா வந்துட்டு ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரம் வந்து நடத்தப்பட்டது. ஸோ இதில் மெயினாக வந்து நாங்கள் school students and college students involve பண்ணி இந்த அவேர்னஸ் ரேலி அண்ட் கேம்பெயின் வந்து நடத்தினோம். ஸோ இந்த மெயின் இன்டென்ஷன் வந்து என்னன்னா, மக்கள் மத்தியில் வந்துட்டு ஹெல்மெட் அணிதல் பற்றின விழிப்புணர்வு ஏற்படுத்துறதும் அண்ட் குழந்தைகள் மற்றும் காலேஜ் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் மற்றும் அதர் காமன் மக்கள் மத்தியில் வந்துட்டு போதைப் பொருள் புழக்கத்தை வந்து கட்டுப்படுத்துதல் தொடர்பான அதோட அவேர்னஸ் கேம்பெயின் வந்து நடத்தப்பட்டது. Thank you.
இருசக்கர வாகனம் இருவருக்கு மட்டுமே. மித வேகம் மிக நன்று. வாகனம் ஓட்டும் போது அலைபேசி அழைத்தால் எடுக்காதீர். அழைப்பது எமனாக இருக்கலாம். சாலை விதிகளையும் போக்குவரத்து காவலர் செய்முறையும் மதிக்கவும்.
அப்படியே இருங்க.
அடுத்து யார் இருக்கா? வந்து ப்ரொஃபசர் ஜெயராம் காலேஜ் ப்ரொஃபசர் அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது.